இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, நண்பர்களே, பெற்றோரே, பெரியோரே, குழந்தைகளே, இளையோரே, உங்களை இந்த நாளில் ஆண்டவர் ஆசீர்வதிக்கின்றார். அன்பு தெய்வமே, இந்த இறைவார்த்தையின் ஆற்றல் இந்த பிள்ளைகளுக்கு கிடைக்கட்டும். புது உத்வேகத்தோடும் புது நம்பிக்கையோடும் இந்த நாளை இவர்கள் இன்று ஆரம்பிக்கின்றார்கள். உம்முடைய அருள்கரம் இந்த பிள்ளைகளோடு இருக்கட்டும். ஆண்டவரே, இந்த நாள் முழுவதும் உம்முடைய அருள் பிரசன்னம் இவர்களை பாதுகாக்கட்டும். உம்முடைய அருள் பிரசன்னம் இவர்களை பாதுகாக்கும் போது இவர்களுடைய வாழ்க்கைக்கு வெளிச்சம் கிடைக்கும். எது செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது, எதை பற்றி பிடிக்க வேண்டும், எந்த வழிகளில் நடக்க வேண்டும் என்பது இவர்களுக்கு தெள்ள தெளிவாக விளங்கும். உம்முடைய அருள் பிரசன்னத்தை தொடர்ந்து இவர்களோடு இருக்கச் செய்யும். ஆமென். அன்புமிக்கவர்களே, இன்றைய நாளிலே நாம் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட இறைவார்த்தை விடுதலை பயணம் மூன்றாம் அதிகாரம் ஒன்பது பத்து இறைவார்த்தைகள். இதோ இஸ்ரேல் மக்களின் அழுகுரல் என்னை எட்டியுள்ளது, மேலும் எகிப்தியர் அவர்களுக்கு இழைக்கும் கொடுமையையும் கண்டுள்ளேன். அடுத்த இறைவார்த்தை, எனவே இப்போதே போ, இஸ்ரேல் இனத்தவராகிய என் மக்களை எகிப்திலிருந்து நடத்தி செல்வதற்காக நான் உன்னை பார்வோனிடம் அனுப்புகிறேன் என்ற இறைவார்த்தை இன்று நமக்கு ஒரு முக்கியமான ஒரு செய்தியை தருகின்றது. நீ எனக்கு வேண்டும், நீ எனக்குரியவன். அதாவது மோசேயை பார்த்து கடவுள் சொல்லுகின்றார், நீ எனக்கு வேண்டும், என் மக்களாகிய இஸ்ரேலை எகிப்திலிருந்து விடுவித்து கொண்டு வர நீ வேண்டும். மோசேயை இஸ்ரேல் என்ற இனத்தை வெளிக்கொண்டு வர கடவுள் தேர்ந்து கொள்கிறார். அந்த வரிசையில் கடவுள் இன்று உன்னையும் என்னையும் தேர்ந்தெடுத்திருக்கிறார். விடியாத பலருடைய வாழ்வில் விடியல் உருவாக்க கடவுள் உன்னை தேர்ந்தெடுத்திருக்கிறார். அன்பு மிக்கவர்களே, முன்பின் தெரியாத மக்களுக்கு நாம் இந்த இறைவார்த்தையை நாம் பகிர்ந்து கொடுப்போம். அந்த மக்களை இருளிலிருந்து ஒளிக்கு கொண்டு வருவதற்கு இந்த இறைவார்த்தையின் மூலமாக உன்னை கடவுள் தேர்ந்தெடுக்கின்றார். தவறுகளிலிருந்து சரியான பாதைக்கு மக்களை கொண்டு வர கடவுள் இன்று நம்மை அழைக்கின்றார். படுகுழியிலிருந்து மக்களை தூக்கிவிட கடவுள் இன்று நம்மை அழைக்கின்றார். நீ அவருடைய கரமாக இருக்க வேண்டும், நீ அவருடைய இதயமாக இருக்க வேண்டும், நீ அவருடைய எல்லாமாக வேண்டும். காரணம், அவருடைய மக்களின் வாழ்வில் உயர்வு வர நீ அவருடைய கருவியாக வேண்டும்.
உன் மூலமாக அவர் அவர்களை நடத்தி வருவார். நீ அசுத்த உதடுகள் கொண்டவன் என்று சொல்லாதே. நீ கரைபடிந்த கரத்துக்கு சொந்தக்காரன் என்று சொல்லாதே. நீ உனக்கு தகுதி இருக்கின்றதா என்று நீ சொல்ல வேண்டாம். காரணம், கடவுள் உன்னை தகுதிப்படுத்துகின்றார். இந்த உலகத்தில் தவறான வழிகள் உண்டு, தாறுமாறான வழிகள் உண்டு, அகலமான வழிகள் உண்டு, ஏமாற்றி பிழைக்கின்ற வழிகள் உண்டு, கற்களும் முட்களும் நிறைந்த கரடுமுரடான வழிகள் உண்டு. கடவுள் உன்னை தேர்ந்தெடுத்து பிறருக்கு நல்ல வழிகளை காட்ட மட்டுமே, வாழ்க்கைக்கு உதவாத, வாழ்வுக்கு இட்டு செல்லாத வழிகளை விட்டகன்று வாழ்வுக்கான வழியை காட்டி பிறரை வெளிச்சத்தில் நடத்தி வர அவர் ஒன்று உன்னை அழைக்கின்றார். அன்புமிக்க சகோதரமே, ஒரு தலைமுறையை உருவாக்க வேண்டும். இந்த தலைமுறைக்கு நல்ல வழியை நடத்தி செல்ல வேண்டும். இன்று நாம் வாழுகின்ற இந்த சூழல், இந்த காலகட்டத்தில் ஒரு தலைமுறையை உருவாக்க வேண்டும். அந்த தலைமுறை கடவுளுக்குரியவர்களாக இருக்க வேண்டும். இன்று உன்னையும் என்னையும் கடவுள் தேர்ந்தெடுத்திருக்கிறார் என்றால் அவருக்கு நெருக்கமான, அவருடைய இதயத்திற்கு ஒத்த மக்களை நாம் கூட்டி சேர்ப்பதற்கும் அவருடைய பாதத்தில் கொண்டு வருவதற்கும் இன்று நம்மை அழைக்கின்றார். இறை வார்த்தையை விலை மதிப்புள்ளதாக நாம் நினைக்க வேண்டும். கண்டிப்பாக இறைவார்த்தை மதிப்பற்றது என்று நினைக்கக்கூடாது. மாறாக அது விலை மதிப்புள்ளது. அது நம்முடைய பாதைக்கு வெளிச்சமும் காலடிக்கு விளக்குமாக இருக்கின்றது. கடவுளின் திருவுளத்தை நிறைவேற்ற ஆம் என்று உனது பதில் தேவைப்படுகிறது. கடவுளின் திருவுளத்தை நிறைவேற்ற இதோ நான் வருகிறேன் என்று நீ பதில் தர வேண்டும். அன்புமிக்க சகோதரமே, இந்த இறைவார்த்தையை எடுத்து இந்த இறைவார்த்தையின் ஆற்றலை கொண்டு நாம் வாழ்வோம். இன்றைய நாளை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.